இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். என்னதான் டேஸ்டியாக வெஜ்ஜில் இருக்குது, ஒன்றுமே இல்லை. நம்ம மட்டன் பிரியாணிக்கு ஈக்குவலாக ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 மாதம் வெஜிடேரியன் ஆயிட்டதால தேடி தேடி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. மட்டன் பிரியாணிக்கு ஈக்குவலாக ஒன்று நம்ம செய்ய முடியும்னா பலாக்காயோட பிரியாணி. பலாக்காய் சின்ன சைஸில் கிடைக்கிறத வச்சு பண்ணோம்னா அந்த மட்டன் பிரியாணியோட டேஸ்ட்டு, அந்த மட்டன் சாப்பிட்ற அந்த சேம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதை தான் நாங்கள் இந்த சண்டே ட்ரை பண்ணோம். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வெஜிடேரியனாக இருக்கிற ஒரு நாள் அந்த சேம் டேஸ்ட், மட்டனோட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஜெய் ஜெகநாத். ଆମ 2 மந்த் மட்டன் ଖାଇବ ନାହିଁ, ନନଭେଜ ଖାଇବ ନାହିଁ, ସେମିତି ଟେଷ୍ଟ ଆସିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କ'ଣ ଅଛି ଭେଜରେ କହିକି ଭାବିକି ରହିବ ଲୋକକୁ ଏଇଟା କଟଲର ସେମ୍ ମଟନ୍ ଟାଇପ୍ର ବିରିୟାନୀ କରିକି ଖାଇବ ତ ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମଟନ୍ ଆମେ କେମିତି ଖାଉଛେ ସେମିତି ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଛୋଟ ଛୋଟ ଟ୍ରିକ୍ସ ଆଣ୍ଡ ଟିପ୍ସ ଅଛି, ସେମିତି ଫଲୋ କରିବା ଟାଇମ୍ରେ ମଟନ୍ର ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆମକୁ ଆସିବ। ମଟନ୍ ବେଶୀ ବଏଲ୍, ମଟନ୍ ନାହିଁ, ସରି, କଟଲ ବେଶୀ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା କୋଟିଂ କରିକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ 15 ମିନିଟ୍ସ ରଖିବ ନା ଆମ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। କ'ଣ ପାଇଁ ନା ପଣସର ସେ ଭିତରେ ମସଲା ସବୁ ଯିବ ନାହିଁ, ସେ ପ୍ଲେନ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ଆଭଏଡ଼ କରିବା ପାଇଁ ଆମେ ଏମିତି କରୁଛୁ। ବେଶୀ ମେହନତ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଫଟାଫଟ ହେଇଯିବ। ரொம்ப வேலையெல்லாம் பண்ணவே வேணாம், கொஞ்ச நேரத்துலேயே பண்ணிடலாம். நம்ம வந்து பலாக்காய் வந்து பெரிய பெரிய சைஸாக நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிடலாம். கொஞ்சம் லைட்டாக பாயில் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு எடுத்துட்டு அது ஒரு கோட் பண்ணி நம்ம தம் பிரியாணி பண்ணுற ஸ்டைலில் பண்ணோம்னா இந்த பலாக்காயோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். தயிர் புளிப்பாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். கரம் மசாலா பவுடர், பிரியாணி மசாலா பவுடர், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் எண்ணெய். நீங்கள் கடலை எண்ணெய் இல்லைன்னா நான் மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன், நார்மல் ஆயில் கூட போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா கோட்டிங் ஒரு 10 மினிட்ஸ் வச்சிங்களானாவே அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து நம்ம மட்டன் சாப்பிட்ற போது அது உள்ள மசாலா இறங்கின மாதிரியே இருக்கும். ரொம்ப அந்த பலாக்காய் வந்து வேக வச்சுட்டு குழ குழன்னு பண்ணிட்டீங்களன்னா அந்த டேஸ்ட் கரெக்டாக வராது. ପଣସ ବେଶୀ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଖଟା ଦହି ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଦହି ଟିକେ, ଲୁଣ ଟିକେ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର, ବିରିୟାନୀ ମସଲା ଆଉ ହଳଦୀ, ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି। ଏଇଟା ହାତରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ମୋ ହାତରେ ନା ଦୋସା ତାୱାର ଫୁଟକା ହେଇକି ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି, ଛୋଟ ସ୍ପୁନରେ ମିକ୍ସ କରୁଛି।
இது கையில் மிக்ஸ் பண்ணிங்களேன்னு இந்த மசாலாலாம் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு தோசை தவா பட்டதால் விரலில் வந்து அப்படி கொப்பளம் மாதிரி வந்துட்டுருக்கு. அதனால வந்துட்டு நான் கையில் மிக்ஸ் பண்ணல, ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுறேன். கொத்தமல்லி புதினாவும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த டைமில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு 10 மினிட்ஸ் வச்சுடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெறுமனே வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு கூட எண்ணெயில் இந்த மசாலாலாம் போட்டுட்டு அப்படியே வேக வச்சுட்டு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பிரியாணி பண்ணுறதுக்கு குக்கர் தான் வச்சுருக்கேன். குக்கர்லேயே பண்ணிடலாம். ரொம்ப தம் பண்ணி பாஸ்மதி ரைஸ் தனியாக வேக வச்சுட்டு போட்டுட்டு அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் வேணவே வேணாம். பேச்சுலர்ஸ் இருக்கீங்கன்னா நீங்கள் ஈஸியாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணவே கரெக்டாக இருக்கும். ବେଶୀ ଟାଇମ୍ ଦମ୍ କରିକି ଆଉ ଗୋଟେ ଜାଗାରେ ରଖିକି ସେମିତି କିଛି ଦରକାର ନାହିଁ। ସେ ମସଲା ସବ ଭାତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ମୋତେ ନା ଚାଉଳ ଅଲଗାଟା କରିକି ପକେଇକି ଖାଇବ ନା, ସେଇଟା ଟିକେ ଭଲ ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ବିରିୟାନୀର ଟେଷ୍ଟ ନା ସେ ଚାଉଳ ଭିତରେ ଯିବ ନାହିଁ, କଲର୍ ହ୍ୱାଇଟ୍ ରହିବ, ଫିର୍ ବି ସେ ଚାଉଳ ନା ଅଲଗାଟା ଷ୍ଟିମ୍ ରାଇସ୍ ଖାଇକି ଉପରେ ପକେଇ ଖାଉଛ ନା ସେମିତି ଟେଷ୍ଟ ରହିବ। ସେଇଥିପାଇଁ ମୋତେ ସବୁବେଳେ ମୁଁ କୁକର୍ରେ କରିବ। ଫୁଲ୍ ମସଲା ସେ ବିରିୟାନୀ ରାଇସ୍ ସାଙ୍ଗରେ ବାସମତୀ ରାଇସ୍ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ରହିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ରିଫଣ୍ଡ ଅଏଲ୍ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ଟିକେ, ପାନମୁରି ଟିକେ, ବିରିୟାନୀକି ଆମେ କ'ଣ ସାଇ ଜିରା ଟିକେ ୟୁଜ୍ କରୁଛି, କ'ଣ ପାଇଁ ନା ସେ ସ୍ମେଲ୍ ବଢ଼ିଆ ଆସିବ, ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ପିଆଜ ଟିକେ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ପତଲା ପତଲା କଟ୍ କରିକି ପିଆଜ ନା ସେଇଟା ମ୍ୟାକ୍ସିମମ୍ 4 ପିଆଜ ପତଲା ପତଲା କଟ୍ କରିକି ପକେଇଛି। ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। எண்ணெய் ஊற்றிட்டு சாய் ஜீரா கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லைன்னா சோம்பு போட்டுக்கலாம். பிரியாணியால் பட்டை நம்ம பிரியாணிக்கு என்னென்ன யூஸ் பண்ணுமோ எல்லாமே போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா. எப்பவுமே நீங்கள் பலாக்காய் பண்ணுறீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்களன்னா அதோட காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் வெங்காயம் வந்து 4 வெங்காயம், 3 கப் பாஸ்மதி ரைஸ் ஒரு சின்ன டீ கப்பில் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து 4 வெங்காயம் போட்டிருக்கேன். ரொம்பவும் மசாலா போட வேணாம், ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருந்ததுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப மெலிஸ் மெலிசாகவே கட் பண்ணிங்க. எப்போவுமே நீங்கள் பலாக்காய் பண்ணும்போது வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்களான்னா அதோட டேஸ்ட் இன்னும் ஜாஸ்தியாக வரும். ரொம்ப தம்மு தனியாக பண்ணிவிட்டு சாப்பாடு தனியாக போட்டுட்டு மேலே ஸ்டீம் மாதிரி போட்டுட்டு ஒரு குங்குமப்பூ போட்டுட்டு அப்படியே ஒயிட்டும் மிக்ஸ் ஆகி இப்படி சாப்பிட்றது வந்து எனக்கு அது தம் பிரியாணி பிடிக்கும். ஆனால் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஒரு இதுவே இருக்காது. நம்ம பிரியாணி மசாலாலாம் அதில் சேர்க்காம வெறும் சாப்பாடு தனியாக செஞ்சுட்டு அது மேலே போட்டுட்டு ஏதோ ஒரு சாப்பாடு கலந்து சாப்பாடு சாப்பிட்ற அந்த டேஸ்ட் மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால குக்கரில் வந்துட்டு சிக்கன் மட்டன் இல்லை வெஜ் பண்ணால் கூட இருக்கிற அந்த வெஜிடபிள் கூட நம்ம போடுற அந்த காய் எல்லாமே மிக்ஸ் ஆகி வெந்துட்டு வந்த உடனே தான் அந்த சாப்பாட்டில் வந்து அது பாஸ்மதி ரைஸில் வந்து சாப்பிட்ற டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணுவேன், எப்போவுமே குக்கரில் வந்துட்டு ஒன்றாவே சேர்த்து போட்டுருவேன். ரைஸ் வந்து இந்த கப்பில் தான் நான் 3 கப் போட்டிருக்கேன்.
பலாக்காய் வந்து ஒரு 5-6 பீஸ் இருந்தால் கூட போதும், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெஜ் வந்து வெஜ் பண்ணுறவங்க எப்போவாவது ஒரு ஃபங்க்ஷனில் யாராவது வர்றாங்கன்னா நம்ம ஒரு நான்வெஜ் செய்ய முடியாத டைமில் அதுக்கு ஈக்குவலான ஒரு பிரியாணி பண்ணோன்னா கண்டிப்பாக பலாக்காய் பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நைட்டே கூட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு சாப்பாடு வெங்காயம் கட் பண்ணி போடுவேன். உடனே எல்லா மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு விசில் விட்டுட்டு உடனே ரெடி ஆகிடும் பசங்களுக்கு. ஒரு நான்வெஜ் எடுத்துன்னு போகாத ஸ்கூலில் கூட பிரியாணி வந்து பசங்க அந்த டேஸ்ட் வரும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. நான் ஆல்ரெடி இதில் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன் அப்படின்றதால அதில் இஞ்சி பூண்டு போடல. எல்லாமே போட்டுட்டு மசாலா எல்லாமே ரெடியாக இருக்குது. அந்த வெங்காயத்தை கூட போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஆனால் ஒன்று மட்டும், இந்த பலாக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துட்டோன்னே ரைஸ் போட்டுட்டு மூடுற மாதிரி பாருங்கள். பாதியில் பலாக்காய் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆல்ரெடி நம்ம இல்லைன்னா நீங்கள் வேக வைக்கும் போது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வேக வச்சுட்டு மசாலா மிக்ஸ் பண்ணிங்களானாலும் ஓகே. ଇଏ କାଟଲେନା ପଣସନା ଆମ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ବୋଲ ସିଝିକି ମସାଲା ସବୁ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପକେଇକି ତେଲରେ ବୋଲ ମିକ୍ସ କରିକି ପିଆଜ ସବୁ ମିକ୍ସ କରିକି ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଚାଉଳ ପକେଇକି ଗୋଟେ ୱିସିଲ୍ ଛାଡ଼ିବ। ଇନ୍ କେସ୍ ଆମ ପଣସ ବୋଲ ବଏଲ୍ କରୁନାହାନ୍ତି ନା, ଏ ଟାଇମ୍ରେ ବେଶୀ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ବାସମତୀ ରାଇସ୍ ଜଲ୍ଦି ସିଝିଦେବ, ସେଇ ଟାଇମ୍ରେ ପଣସ ବେଶୀ ସିଝିବ ନାହିଁ। ପଣସ ବେଶୀ ସିଝିକି ରହିବା ପାଇଁ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବନି, ସେ ସେପ୍ ଠିକ୍ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ହାତରେ ଏମିତି ଆମ ଖାଇବା ପାଇଁ ସଫ୍ଟ ମଟନ୍ କେମିତି ଅଛି ସେମିତି ଟେଷ୍ଟ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ବଡ଼ ଟମାଟର ଗୋଟେ ଏ ଷ୍ଟେଜରେ ମିକ୍ସ କରୁଛି। ସେ ପାଖରେ ପକେଇକି କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ, ଧନିଆ ପତ୍ର ବି କଟ୍ କରିକି ପଣସ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି ମୁଁ। தக்காளி ஒரு பெரிய தக்காளி இப்போ கட் பண்ணி போட்டுடலாம். ஆல்ரெடி அதை மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நான் கொத்தமல்லி புதினாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சிம்மில் வச்சுட்டு அந்த பலாக்காய் வந்து நம்ம கை வச்சு அழுத்தும் போது சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த மட்டன் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் மாதிரி வராது. கரெக்டாக ஒரு ஒரு பீஸ் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கணும் பலாக்காய் சாப்பாட்டில். அப்போ சாப்பிடும் போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உண்மையான அந்த மட்டன் சாப்பிட்ற டேஸ்ட்டு நம்ம அந்த மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். ரொம்ப குழஞ்சி போயிட்டு ஒரு மாதிரி பலாக்காய் குழஞ்சி போயிட்டு சாப்பாட்டில் வச்சா நல்லா இருக்காது. அதனால அந்த இதுவும் பார்த்துங்கன்னா இது வேகும் போது பாதி வேகும் போது அரிசி வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு பாஸ்மதி ரைஸில் சோக் பண்ணி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா முன்னாடியே வச்சிட்டிங்களன்னா அப்போ பாஸ்மதி ரைஸ் இன்கேஸ் நீங்கள் ரொம்ப நேரம் சோக் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு விசில் வந்த உடனே அந்த ஸ்டீம் வந்து எடுத்துருங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். அப்படி ஸ்டீம் விட்டுட்டிங்களன்னா அரிசி வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். பாஸ்மதி ரைஸ் வந்து ரொம்ப கரெக்டாக கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அதனால இது நல்லா நான் கவர் பண்ணி வச்சுட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கிறேன். நல்லா பலாக்காய் வெந்துட்டு எண்ணெய்லாம் ஃபுல்லாக வெளியே வந்துச்சு. கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டில் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம செக் பண்ணும் போது உப்பு ரொம்ப கம்மியாக, காரம் கம்மியாக, புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா சாப்பாடு வந்து பிரியாணி அரிசி வந்து டேஸ்ட் நல்லா வராது.
காரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், ஏன்னா இது வெஜிடபிள்ன்றதால உப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். நான் அதனால தான் என்ன பண்ணுவேன், லாஸ்ட்டாக வந்து லெமன் ஜூஸ் ஒன்று போடுவேன். இல்லைன்னா நீங்கள் தயிர் போடுறது வந்து நல்லா புளிப்பாக தயிர் போட்டிங்களன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் டைம் ஆகும் வேக வைக்கிறதுக்கு மட்டும். இன்கேஸ் முன்னாடி நீங்கள் வேக வச்சுட்டு இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிங்களன்னா உடனே ரெடி ஆகிடும். அப்போ வேக வைக்கலன்னா இந்த டைமில் நல்லா வேக வச்சிடணும். பலாக்காய் வந்து மட்டன் மாதிரியே தான், ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் பிஞ்சு காயாக இருந்தால் உடனே வெந்துடும். கொஞ்சம் முத்தல் காய் மாதிரி இருந்தால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அரிசி போடுறது கரெக்டாக இருக்கும். ଏବେ ପଣସ ନା ଏ ମସାଲା ସାଙ୍ଗରେ ବୋଲ ମିକ୍ସ କରିକି ସିଝିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ସେ ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଲାଗିବ। ୱାନ୍ସ ଆମ ହାତରେ ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ସଫ୍ଟ ରହିବ ଟାଇମ୍ରେ ଚାଉଳ ପକେଇକି ଆମେ କୁକର୍ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ନା ଅଲରେଡ଼ି ଆମେ ବଏଲ୍ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଟାଇମ୍ ଏମିତି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏଇଟା 80% ଏନା ପଣସ ସିଝିଗଲା। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ବାସମତୀ ରାଇସ୍ ଅଲରେଡ଼ି କ୍ଲିନ୍ କରିକି ଉଷୁମ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖୁଛି। ଗୋଟେ କପ୍ ପାଇଁ 2ଟା କପ୍ ପାଣି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ମୁଁ ଏବେ ଅଲରେଡ଼ି ସୋକ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଲାଗିଲା ନା, ସେଇଟା ପାଇଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଗୋଟେ ୱିସିଲ୍ ଆସିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ କାଢ଼ିଦେବ, ସେ ଷ୍ଟିମ୍ ବି କାଢ଼ିଦେବ, ସେମ୍ ରହିବ ଭାତ। ଇନ୍ କେସ୍ ଭାତ ଟିକେ ଟାଣ ରହିବ ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ଉପରେ ଛିଞ୍ଚିକି ସିମ୍ରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ବାସମତୀ ରାଇସ୍ ସଫ୍ଟ ହେଇଯିବ। ଆଉଥରେ କାଢ଼ି କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ଧନିଆ ପତ୍ର ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଇଟା ଭେଜ୍ ନା, ସେଇଟା ପାଇଁ ମସାଲା ଟିକେ ଏକ୍ସଟ୍ରା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுவோம். இது வெஜ்ஜுன்றதால அந்த நான்வெஜ்ஜோட டேஸ்ட் நம்ம கொண்டு வரதுக்கு மசாலா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். மேலே ஒரு ஸ்பூன் நல்லா நெய் போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தவங்க வந்து ஃபுல்லாகவே நெய்யில் பண்ணுவாங்க, நான் மேலே மட்டும் நெய் போடுவேன். ଉପରେ ଟିକେ ଘିଅ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ନା ହାଫ୍ ତେଲ ହାଫ୍ ଘିଅ ୟୁଜ୍ କରିବ ପଣସ ବିରିୟାନୀରେ। ମୁଁ ସେମିତି କରୁନାହାନ୍ତି। ଘିଅ ନା ଖାଲି ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ, ଟିକେ ଲେମନ୍ ପକେଇକି ଏବେ ଫୁଲ୍ ଚେକ୍ କରିକି ଲୁଣ ରାଗ ଆଉ ଖଟା ସବୁ ଠିକ୍ ଅଛି ନା ଏ ଟାଇମ୍ରେ ବନ୍ଦ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ୱିସିଲ୍ ଆସିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିକି ଷ୍ଟିମ୍ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ଚାଉଳ ମୁଁ ବେଶୀ ଟାଇମ୍ ସୋକ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଥିପାଇଁ ଚାଉଳ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସିଝିଦେବ ବାସମତୀ ରାଇସ୍। ஃபுல்லாக கொத்தமல்லி புதினா போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு கொஞ்சமாக லெமன் போட்டுக்கலாம். இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இல்லைன்னா இந்த டைமில் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு சிம்மில் வைக்க மாட்டேன், நான் ஹையில் தான் வைப்பேன். ஹையில் வச்ச உடனே ஒரு விசில் வந்த உடனே நான் திறந்துடுவேன். திறந்துட்டு ஸ்டீம் வந்து எடுத்துடுவேன். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி நான் ரொம்ப நேரம் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இன்கேஸ் அரிசி கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தால் மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் குக்கரை மூடி வச்சிங்கன்னா சாப்பாடு சூப்பராக உதிரி உதிரி ஆகிடும். அப்படியே பிரியாணி மாதிரி இங்கே பாருங்கள், 3 கப் தான் நான் போட்டேன் கரெக்டாக. சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே இருக்கும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடியே வச்சிடுங்க.
சாப்பாடு ரொம்ப வேகாமல் இருந்ததுன்னா, அப்படி வெந்துட்டு இருந்ததுன்னா ஓப்பன் பண்ணி விட்டுட்டிங்களானாவே கரெக்டாக இருக்கும். சாப்பாடு வந்துட்டு அந்த மசாலா ஸ்டீம் எல்லாம் ஃபுல்லாக அடங்கின உடனே சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது கூட வந்து நாங்கள் எதுவுமே சைடிஷ் சண்டே வந்து பண்ணல. வெறுமனே குக்கும்பரும் சாலட் பண்ணி தயிர் வச்சு பச்சடி பண்ணிட்டு அப்பளம் ஃப்ரை பண்ணி தான் கொடுத்தேன். பசங்க ரொம்ப குஷியாகவே சாப்பிட்டாங்க. ஒரு மட்டனோட பிரியாணி சாப்பிட்ற அந்த ஃபீலு நல்லா இருந்தது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இன்கேஸ் வெஜிடேரியன் வெஜ்ஜு நீங்கள் சாப்பிட்ணும் என்னைக்காவது ஒரு நாள், அன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் வேணும்னா இந்த பலாக்காய் பிரியாணி ட்ரை பண்ணுங்கள். இப்போ மார்க்கெட்டில் கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பாஸ்மதி ரைஸும் இதே மாதிரி பக்காவாக பண்ணிடலாம். କେବେ ବି ଆମ ନନଭେଜ୍ ଖାଇବା ପାଇଁ ମନ ଅଛି ନା, ସେ ଦିନରେ ନନଭେଜ୍ ଖାଇପାରିବେ ନାହିଁ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ଏମିତି କଟଲ ବିରିୟାନୀ ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଟିକେ ଟାଇମ୍ ମୁଁ ବନ୍ଦ କରିକି ରଖିଦେବା ଟାଇମ୍ରେ ସଫ୍ଟନେସ୍ ବି ଆସିବ। ଖାଇବା ପାଇଁ ବି ଭର୍ତ୍ତା ରେଡ଼ି ଅଛି। ଦେଖନ୍ତୁ କେମିତି ଅଛି, ଡିଟୋ ବିରିୟାନୀ ଟାଇପ୍ର। ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। Thank you so much.